வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாரத எழுத்தறிவு திட்டத்தில் தன்னார்வலர் செயல்படுறவங்களுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் 15 வயசுக்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு சொல்லித்தரதுக்காக தன்னார்வலர் நிறைய பேர் இந்த திட்டத்தில் பணியாற்றிட்டு வராங்க. இந்த திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னெல்லாம் சொல்லித்தரணும், எப்படி வந்து அட்டண்டன்ஸ் வந்து போடணும், அவங்களுக்கு எப்படி வந்து கிளாஸஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றின கைடு வந்து தன்னார்வலர்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் தன்னார்வலர்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு வராங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல பணியாற்றக்கூடிய தன்னார்வலர்களுக்கு ஊதியம் அப்படிங்கிறது எதுவும் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையில் மட்டும்தான் இந்த தன்னார்வலர்கள் இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு வராங்க. இப்போது இந்த திட்டத்தில் அடிப்படை கல்வி மட்டும் இல்லாமல் சில செயல்பாடுகளையும் செப்டம்பர் மாதத்தில் முடிக்க சொல்லியிருக்காங்க. அது என்ன செயல்பாடு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் 8ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு 100% எழுத்தறிவு பெற்ற மாநிலம் அப்படிங்கிற இலக்கை நோக்கி தான் இந்த பாரத எழுத்தறிவு திட்டம் மையங்கள் வந்து செயல்பட்டுருக்கு. இப்போ இந்த மையங்களில் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சில செயல்பாடுகளை செய்ய சொல்லியிருக்காங்க. என்னென்ன செயல்பாடுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா, விழிப்புணர்வு பேரணி வந்து நடத்தணும், 100% எழுத்தறிவு சார்ந்து உறுதிமொழி எடுக்கணும், மரம் நடணும், அடுத்ததாக அடிப்படை எழுத்தறிவை கருப்பொருளாக கொண்ட சிறு போட்டிகள் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. இது சார்ந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செயல்பாடுகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்கள், இந்த மையங்களை படிக்கக்கூடிய மாணவர்கள், தன்னார்வலர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள், தலைமை ஆசிரியர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த செயல்பாடுகள் அனைத்துமே நடத்தி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய தன்னார்வலர்கள் உங்கள் மைய மாணவர்களை இந்த செயல்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதை பற்றின தகவலை உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களும் வட்டார கல்வி அலுவலர்கள் மற்றும் பிஆர்டி மூலமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதிக்குள்ளே இந்த செயல்பாடுகளை நடத்தி முடிக்கணும். இதை நடத்தி முடித்த ரிப்போர்ட்டை செப்டம்பர் 20ஆம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு செயல்பாடும் நடக்கும்போதும் அது சார்ந்த நீங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமாக வந்து தேவைப்படும். அதனால் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம செயல்பாடுகளை உறுதிமொழி எடுக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, இப்போ அது என்ன உறுதிமொழி அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்ருக்க இந்த எழுத்தறிவு உறுதிமொழியை தான் எடுக்கணும். இந்த உறுதிமொழி எடுக்கும்போதும் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கேட்கும்போது கொடுக்குறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது சார்ந்த தகவல் உங்கள் தலைமை ஆசிரியர் மூலமாகவோ இல்லை பிஆர்டி மூலமாகவோ உங்களுக்கு வரும். அப்படி யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.